இங்க சிதம்பரம் நடராஜர் நடராஜர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆஹ் ராஜா தீட்சிதர் அண்ணா அவர்களுடைய அழைப்பு நடராஜருடைய அழைப்பாக ஏற்றுக்கிட்டு இந்த இடத்துல வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜா- எல்லா கோயிலும் மாதிரி இல்லாம, ஜாதி மதம் பாகுபாடு இல்லாம, ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் இல்லாம, ஆஹ் குளிச்சிட்டீங்களா, குளிக்கலையா, சுத்தபத்தமா இருக்கீங்களா, அந்த மாதிரி எந்த ஒரு அருவருப்பும் இல்லாம ரொம்ப அழகா, ஆஹ் ரொம்ப அனுசரணையா, ரொம்ப அன்போட ஒரு அன்னதான பணி வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பணியை, இந்த அன்னதான தொண்டு செஞ்சுட்டு வரக்கூடிய ராஜா தீட்சிதர் அண்ணாவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். ஆஹ் இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்த நடராஜ பெருமானுக்கும் என்னுடைய நன்றிகள். ஆஹ் கோடான கோடி நன்றி.
இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல அன்னதானம் பண்ணக்கூடிய பெரிய செலிபிரிட்டி நம்ம அம்மா அன்னபூரணி ஆஹ் உமாராணி அம்மா அவங்களுடைய இன்னைக்கு கரங்களால அவங்க இன்னைக்கு நிறைய மளிகை சாமான் எடுத்துட்டு வந்து நம்ம அன்னதானத்துக்கு நிறைய சேர்த்திருக்காங்க. அவங்க ரொம்ப நாளா இங்க அன்னதானம் செஞ்சுட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்குதான் நேரம் வராங்க. இப்ப அவங்க கையால மக்களுக்கு ஒரு அன்னதானத்தை கொடுக்க சொல்றோம்.
ஐயா, ஒவ்வொருத்தரா வாங்கிக்கலாம், வரிசையா போலாம்.
ஒவ்வொருத்தர வாங்க.
இல்லைங்க, இது பண்ணக்கூடாது, ஒவ்வொருத்தரா போலாம்.
சாம்பாரை தூக்கி ஐயரை கொடுத்துருங்க. சாம்பாரை ஐயருக்கு, ஐயா சாம்பார் வாங்கி இங்க வச்சுங்க.
ம் ஐயா சொன்னா கேளுங்க, எல்லாருக்கும் தர போறாங்க.
சாப்பிடுறியா? எல்லாருக்கும் இருக்கு போட்டு அப்படி வெளில போயிடுங்க ஐயா. வெளியே வெளியே வெளியே
கொஞ்சம் வழி விடுங்க வெளில போறதுக்கு. ஐயா இப்படி வாங்க,
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
பாருங்க, இப்படி வா.
பொறுமையா போங்க. போடுங்க சாம்பார். கொடுக்க போறோம், உடனே கொடுக்க போறோம்.
அப்படியே வாங்கிட்டு போங்க, வெளில வாங்க.
சாம்பார் அந்த வெளில வச்சுருவாங்க.
சாதம் வந்து வெளியில வாங்கிக்கலாங்க, சாம்பார் சாதம்.
இருக்கு, உள்ள வெளில வரும். ஒவ்வொருத்தரா வாங்க, ஒரு ஒருத்தரா வாங்க, அவசரமே கிடையாது. உட்கார்ந்து அப்படி கொடுங்க, கொடுங்கம்மா.
இட்லி வாங்கினவங்க அப்படி நகர்ந்துக்கோங்க.
அம்மா நீங்க அப்படியே வாங்குங்க, நீங்க அப்படியே நின்னுட்டீங்கன்னா அடுத்தவங்க வாங்கிட்டு தான் இருப்பாங்க.
பொறுமையா இருங்க ஐயா, பொறுமையா இருங்க. நிறைய இங்க பாருங்க, அண்டா ஃபுல்லா இட்லி இருக்கு, எல்லாம் உங்களுக்கு தான். பொறுமையா இருங்க, நிறைய சாப்பிடலாம் ஐயா. சாப்பிட்டு வாங்கிக்கலாம் போங்க. எல்லாம் உங்களுக்கு தான், சாப்பிட்டு வாங்கிக்கலாம். கொஞ்சம் பொறுமையா வாங்கிக்கோங்க. எல்லாம் கொடுக்க வேண்டியதுதான். இப்ப என்ன செய்வாங்கன்னா, சம்டைம்ஸ் கொஞ்சம் அது பூமிக்கு போயிடும். சூப்பரா தான் இருக்கு. இருந்தாலும் போங்க, போங்க, போங்க.
வழி விடுங்க.
நீங்க வேணா இப்படி வேணா வந்துருங்க. கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்க, வெளியே வாங்க.
ஒருத்தர வாங்க, தள்ளுறீங்க ஏன்? அதான் சொல்றேன் நான்.
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, அவசரப்படாதீங்க. அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகி ஜபார். யா சாப்பிட்டுட்டு வாங்க.
இல்ல வீட்டுல உட்காந்துருக்காங்க.
தட்டு எங்க கொடுத்துட்டீங்களா?
தட்டு அதான் இங்கே தான் தவறு இருக்கு.
வாங்க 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 வாங்க. பொறுமையா பொறுமையா வாங்க, அவசரப்படாதீங்க. எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. வெளில ஒரு அனுப்புவோம் ஐயா. சீக்கிரம் சீக்கிரம், பொறுமையா பொறுமையா. ஆமா ஐயா, சாம்பார் வெளில வாங்க கொஞ்சம்.
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க.
வந்துங்க எப்படிம்மா போவாங்க?
அப்படியே இட்லி வாங்கினவங்க அப்படியே வாங்கிருங்க.
லைனுக்கு பாருங்க, அவங்க இருக்கிறவங்க அப்படியே நின்றுருக்காங்க. சைடுல இருக்கிறவங்க வந்துட்டு இருக்கீங்க.
இட்லி வாங்கினவங்க அப்படியே பேக் சைட் போயிருங்க.
இங்க இவ்வளவு பேர் நிக்கிறாங்கல்ல.
மாடு வாங்கிட்டீங்க.
வழி விடுங்க, வெளில வழி விடுங்க. யாரு குழந்தை? யாரு குழந்தை அது?
மூடி.